விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ வந்து மஞ்சளுக்கு என்ன களைக்கொல்லிகள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான். நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். கரும்பு, மக்காசோளம், எள்ளு அப்படின்னு சொல்லி நாலஞ்சு பயிர்களுக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதோட தொடர்ச்சி தான் இதுவும். மஞ்சளுக்கு என்ன களைக்கொல்லிகள் பயன்படுத்தலாம், முதல் களைக்கொல்லி என்ன, ரெண்டாவது களைக்கொல்லி என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? நம்ம சேனலோட சாரி வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் ரெக்வெஸ்ட் கொடுத்துருக்குங்க. நான் அப்ரூவ் பண்ண உடனே நீங்கள் குரூப்பில் வந்துடலாம். உங்களுக்கு கேட்கணும்னு நினைக்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே இங்கே கேட்கலாம். அதற்கான பதில்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஓகே, நம்ம நேராக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே வரோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன களைக்கொல்லிகள் பயன்படுத்தலாம். முதல் களைக்கொல்லி முளைச்ச மூன்று நாட்களுக்குள்ளே அடிக்க வேண்டியது. ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் பொதுவாக சொல்கிறது தான் கோல். ஓகேங்களா? கோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி எம்எல் ஒரு டேங்குக்கு, அண்டு கிளைசல் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது எம்எல் ஒரு டேங்குக்கு. லிட்டரு கணக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப two point five to three M L ஒரு லிட்ரு வந்து பார்த்திங்கன்னா கோல். ஓகேங்களா? அதுவே கிளைசல் அப்படிங்கிறப்ப அஞ்சு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ண ஃபைவ் டு செவன் எம்எல் போதுமானது. ஓகேங்களா? ஒரு லிட்டர் தண்ணிக்கு. அப்படி இது அடிக்க முடியல அப்படின்னா அடுத்து என்ன அடிக்கலாம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா பெண்டிமித்திலின் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு டேங்க்குக்கு ஐம்பது எம்எல் பத்து லிட்டர் தண்ணிக்கு. ஓகேங்களா? இதை வந்து பார்த்திங்கன்னா விதைச்ச ரெண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள்ளே நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும். கோல் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அகன்ற இலைகள் இருக்கக்கூடிய பயிர்களை வந்து தா இது பண்ணக்கூடியது. அண்டு சிஸ்டமிக் அண்ட் கான்டாக்ட் ரெண்டுமே. ஓகேங்களா? ஊடுருவி பாயும் அண்ட் கான்டாக்ட் மோட்லேயும் வந்து இருக்கும். இது அவைலபிள் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது எம்எல்ல இருக்குது, நூறு எம்எல்ல இருக்குது, கால்லேயும் இருக்குது. சப்போஸ் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது போஸ்ட் எமர்ஜென்சியில் பயன்படுத்துறீங்க அப்படின்னா களைகள் வந்து ரெண்டு அல்லது மூணு இலைகள் இருக்கும்போது நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். எது? கோல் மட்டும் தனியாக. ஓகேங்களா? ஓகே, கோல் முடிஞ்சு. அடுத்தது இது இல்லைன்னா இன்னொன்று என்ன அப்படின்னா பெண்டிமித்திலின் அப்படின்னு சொல்லலாம். பெண்டிமித்திலின் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது எம்எல் நம்ம போட்டு ஸ்ப்ரே பண்ணலாம். பட் கம்பெனி பெண்டிமித்திலினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளுக்கு நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. பட் நாம் ஒரு சில பகுதிகளில் இதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். பெண்டிமித்திலின் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளுக்கு முதல் களைக்கொல்லியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்த களைக்கொல்லி என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா மஞ்சளுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது இல்லை ஒரு ஐம்பது நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன். ஐம்பது நாட்களுக்கு அப்புறம் நம்ம என்ன களைக்கொல்லிகள் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும். என்ன களைக்கொல்லிகள் அடிக்கலாம் அப்படின்னா நம்ம ஒன்று ஃபெரியோ கிளைஃபோசினேட் அம்மோனியம் சல்ஃபேட் இருக்கு இல்லையா, அது பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பாராகூட் டைக்ளோரைட் கிராமசன் அதே கூட பயன்படுத்தலாம். ஸோ இந்த ஃபெரியோ பொறுத்தவரை கிளைஃபோசிட் அம்மோனியம் சல்ஃபேட் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம குச்சிக்கு ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளுக்குமே கூட அதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது. கிராமசன் பேராகோட் டைக்ளோரைடு அதுவுமே கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளுக்கு களைக்கொல்லியாக பயன்படுத்தலாம். ரெண்டாவது இல்லை, அதுக்கப்புறம் நீங்கள் ஐம்பது நாள்லேருந்து எத்தனை தடவை வேணாலும் அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணணும். இலைகள் மீது இது மேலேயோ பட்டுருச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருகி போயிடும். சம்டைம்ஸ் பிளான்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இறந்து போகிற நிலைமைக்கு வரும். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது களைக்கொல்லி இந்த ஃபெரியோ அண்டு பேராகோ டைக்ளோர் பயன்படுத்தும் போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பயன்படுத்தினா போதும், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை.
ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட், ஓகேங்களா? முதல் களைக்கொல்லி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோலு கிளைசல் அப்படி இல்லைன்னா பெண்டிமெத்ரின், ஓகேங்களா? ரெண்டாவது களைக்கொல்லி அப்படின்னு சொல்லி பார்க்குற ஃபெரியோ அப்படி இல்லைன்னா பாராக்கோ டைக்ளோரைடு, ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று. ஃபெரியோ அப்படிங்கிறப்ப டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் எம்எல் போட்டுக்கலாம். அண்டு பாராக்கோ டைக்ளோரைடு வந்து பார்த்தீங்கன்னா டேங்க்கு நூறு எம்எல் போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா பக்காவான ரிசல்ட்ஸ் நமக்கு வரும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இல்லை இந்த களைக்கொல்லி இல்லைனா நான் இந்த களைக்கொல்லி பயன்படுத்தினா அந்த ரிசல்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த களைக்கொல்லி பயன்படுத்துனீங்க, அதோட ரிசல்ட்ஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.